எந்த சேனலை பார்த்தாலும் பின்னடைவு பின்னடைவு என்று தான் சொல்றானுகள். ஒன்றிலையும் நாம் முன்னடைவு முன்னடைவு என்று சொல்றானுகள் இல்லையே. நீங்க தான் சேர் முன்னுக்கு வருவீர்கள், நீங்க தான் சேர் முன்னுக்கு நிற்கிறீர்கள், நீங்க தான் சேர் முன்னுக்கு நிற்கிறீர்கள் என்று சொன்ன மூதேவிகள் ஒன்றையும் காணலையே. எங்க போயிட்டானுகளோ நாசமர்வானுகள். எதுக்கும் கோல் அடிப்போம், அவனுகள் நமக்கு அடிக்க மாட்டானுகள், அவனுகளுக்கு நம்ம அடிக்கணும். ஹலோ
சொல்லுங்க சார்.
ஆஹ் இவ என்னடா எங்கடா என்ன தனியா புலம்ப விட்டுட்டு போயிட்டு, எங்கடா ஒருவரையும் காணல, எங்கடா நிக்கிறேன்?
வெண்டவனை வரவேற்க போயிருக்கோம் சார். என்ன மாதிரி சார் உங்களோட பாடு? ஆ.
வெந்தவனை வர வைக்க போயிருக்கீங்களா? பார்த்தேலாடா, இதான்டா உங்களோட கூட்டணி வைக்க கூடான்ற வெந்தவனை வர வைக்க போயிருக்கீங்க. இப்படித்தானேடா நீங்க, எப்படிடா நீங்க இப்படி எல்லாம் மாறுறீர்கள், டக்கண்டு டக்கு டக்குன்னு மாறுறீர்கள். இங்க நான் சொல்லி போட்டேன், எந்த செலவழிக்க காசு முழுதும் நீ கொண்டாந்து வந்துருவோம், எடுத்து போன காசு முழுதும், சரியா? பாருங்க, நம்பி கிம்பி இவனுகள் ஒருவனோட எனி சேரக்கூடாது. நம்ம எனி தனிப்பயணம் தான் நம்மட. நம்ம வெண்டவனுக்கு அடிக்கி வாழ்க்கை சொல்றதுதான் புத்திசாலித்தனம். ஹலோ, வாழ்த்துக்கள் சார். இனி உங்களோட சேர்ந்துதான் எங்கட பயணம், உங்களோட சேர்ந்துதான் நாங்க இனி நிப்போம், சரியா சார்? வாழ்த்துக்கள், நன்றி நன்றி. ஆறு நேரத்தோட போய் பொன்னாடை போக்குறதுக்கு முதல் நம்மட கழுத்துல கிடக்கிறத கொண்டு நம்ம பொன்னாடைய போத்து முதல் அவனை காக்கா பிடிக்க வேண்டியதுதான்.